சமீபத்தில் கூட kanimozhi அவர்கள் பேசியிருக்காங்க, நீண்ட காலமாக நாங்கள் அரசியலில் இருக்கிறோம், தலைவர் அவர்கள் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, எங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும், புதிதாக வரவங்களுக்கு வந்து நம்பிராதீங்க, நீங்கள் வந்து அறிவாளிகள் அப்படிங்கலாம் kanimozhi அவர்கள் பேசியிருக்காங்க. இது வந்து அச்சத்தை வந்து வெளிப்படையாக தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருக்குது. தொடர்ந்து மக்கள் பிரச்சனையே பேச போகிறாரு தலைவர் தளபதி vijay அவர்கள் வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் பயணிக்க இருக்கிறாரு. எல்லா இடங்கள்லையும் அரசியல் பேச போகிறாரு. அரசியல் களம் இதற்கு மேலே வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அரசியல் களத்தில் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மக்கள் வெட்ட வெளிச்சமாக காமிக்க போகிறாங்க. அந்தளவுக்கு மக்கள் எழுச்சி வரப்போகுது. அதை தடுக்கிறதுக்கான வேலைகள் வந்து திமுக செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு தடுத்தாலும் தலைவர் அவர்கள் சொன்னது தான், காட்டாற்று வெள்ளத்தை வந்து தடுக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்களே, அந்த மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தை வந்து மிக எளிமையாக எடை போடுற மாதிரி இருக்குது. அதற்கான பதில் வந்து மக்களே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் மக்களுடைய எண்ணம் இருக்குது அப்படின்ட்டு நமக்கு தெளிவாக தெரிய வருது. இந்த மாதிரியான தடைகள் போடும்போது தமிழக வெற்றி கழகம் மிக விரைவாக மக்கள் மத்தியில் போய் சேரப்போகுது அப்படின்ட்டு தெளிவாக தெரியுது. இது திமுகவுக்கு அதிகாரத்தை வச்சுட்டு வேறு என்ன பண்ண முடியும்? இங்கே இடம் கொடுக்கக்கூடாது, இந்த வழியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கே பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ நேரம் தான் பேசணும்னு சொல்லுவாங்க. இன்னும் வழக்குகள்லாம் நிறையா இருக்குது. இந்த அனுமதி கொடுக்கப்படலானாலும் கூட தமிழக வெற்றி கழகம் என்னென்ன செய்யணும், எந்தெந்த அளவுக்கு மக்களை சந்திப்பு நடத்தணும், எங்கே பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து செய்ய போகிறதாக ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. வழக்குகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளலாம் அப்படின்ட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்து வரக்கூடிய இயக்கம், மக்கள் நலன் சார்ந்து தான் இயங்கும். அப்படி தான் வந்து கூட்டங்கள் இருக்கும், அப்படி தான் மக்கள் சந்திப்பு இருக்கும். தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளை தலைவர் அவர்கள் வந்து கேட்க போகிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தளபதி 2026 அப்படிங்கிற இந்த வெற்றி பயணம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக இருக்கும். இந்த டிசம்பர் வரைக்கும் இந்த பயணம் தொடரப்போகுது. திருச்சியில் தொடங்குறாரு. தமிழ்நாடு முழுக்க இந்த சுற்றுப்பயணம் இருக்க போகுது. ஜனவரிக்கு பிறகு அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வு, கூட்டணி குறித்தெல்லாம் வரும்போது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk army ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.